குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு அவர்கள் இழந்த சத்துக்களை மீட்டு உடலை மீண்டும் நல்ல நிலைக்கு கொண்டு வருவது அவசியம். அவர்கள் உடலில் சேர்ந்திருக்கும் அதிக வாயுவை வெளியேற்றி உடலுக்கு arokiyam தரக்கூடியதே இந்த paththiya kulambu. இந்த paththiya kulambu செய்வதற்கு தேவையான பொருட்கள்: கொத்தமல்லி விதைகள் 2 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1/4 டீஸ்பூன், இஞ்சி சிறிய துண்டு, பூண்டு 6 பல், தேங்காய் துருவல் 1 கைப்பிடி, murungaikai 1 பெரிது, சின்ன வெங்காயம் 5, உப்பு தேவைக்கு, தண்ணீர் 1 டம்ளர், புளி சுவைக்காக மிகவும் சிறியதளவு. கொத்தமல்லி விதைகள், ஜீரகம், மிளகு, தேங்காய் துருவல் இவற்றை வெறும் வாணலியில் தனித்தனியாக லேசாக வாசனை வரும் வரை வறுத்தெடுக்கவும். வறுத்தெடுத்த கொத்தமல்லி விதைகளுடன் ஜீரகம், மிளகு, தேங்காய் துருவல், இஞ்சி பூண்டையும் சேர்த்து நைசாக அரைத்து கொள்ளவும். முருங்கைக்காயை சாம்பாருக்கு நறுக்குவது போல் நறுக்கி ஒரு வெறும் வாணலியில் போட்டு அதனுடன் சின்ன வெங்காயத்தையும் சிறிதாக நறுக்கி போட்டு அரைத்து வைத்த கலவையையும் சேர்த்து தண்ணீரையும் கரைத்து வைத்த புளியையும் ஊற்றி வேகவிட வேண்டும். murungaikai நன்கு வெந்ததும் தேவையான அளவு உப்பை போட்டு நன்கு கிளறிவிட்டு அடுப்பிலிருந்து இறக்கிவிடவும். இந்த குழம்பை குழந்தை பெற்ற தாய்மார்கள் சாதத்துடன் சேர்த்து தொடர்ந்து 1 மாதம் வரையும் பின் மாதவிடாய் காலங்களிலும் சாப்பிட்டு வரலாம். இதில் உள்ள பொருட்கள் கர்ப்பப்பையை பலப்படுத்தும், வயிற்று வலியை போக்கும், பூண்டு பால் சுரப்பதை அதிகப்படுத்தும். இது போன்ற பல நன்மைகளை தரக்கூடியது இந்த paththiya kulambu. மேலும் இது போன்ற ஆரோக்கிய சமையல் குறிப்புகளுக்கு எஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.